3 ஆண்டுகளாக உறங்கிக் கிடந்த முஸ்லிம் சமுதாயத்தை தட்டி எழுப்ப 1995 டிசம்பர் 6ஆம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் கடையடைப்பு. ஆளுநர் மாளிகைக்கு தடையை மீறி ஊர்வலம் சென்ற தமுமுகவினருக்கு முதல் சிறை அனுபவம். கருணாநிதி அரசு பல்லாயிரவரை கைது செய்தது. போராட்டத்திற்கு தடையும் விதித்தது. தடையை மீறி ஆயிரக்கணக்கில் முஸ்லிம்கள் குழுமி கைதாகினர். சிறைப்பட்ட நிலையில் தொழுகையையும் நிறைவேற்றினர்.
அதாவது வேற வழியே போறதை விட இப்படி போகலாமே, வெற்றி தருதே, இதுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு மரியாதை கொடுக்குதே, இப்படிங்கிற வட்டத்துல போய் தான் அதை வளர்க்கிறதுக்கு யார் பாடுபட்டா? இந்த இயக்கத்தை ஊர் ஊரா கொண்டு போவதற்காக வேண்டி தம்ம அனைத்து தௌஹீத் ஜமாத்து, அதுக்கு வந்து ஜாக்கு, அதுக்கு வந்து தௌஹீத் பிரச்சார குழு, அந்த பேர்ல இருந்த தௌஹீதுடைய தாயிகள் எந்த பேச்சாளரும் இருக்கவில்லை. இப்படி ஒரு இயக்கம் தேவை என்பதை காரண காரியத்தோடு மக்களிடத்தை விளக்கி அவர்களை வெற்றி கொள்வதற்காக வேண்டி ஊர் ஊராக அலையணும்ல. யார் அலைந்தா? 95ல அலைந்த கூட்டங்கள் லிஸ்டை எடுங்கள். யார் இருந்தாலும் வருங்க. 96ல எடுங்க, 97ல எடுங்க, 98ல எடுங்க, 99ல எடுங்க. இப்ப இருக்கிறவர்களாம் இருந்தார்களா சீன்ல? யார் இருந்தா? சம்சுல்லுஹா அலைந்தார், சைபுல்லா ஹாஜா ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணினார், எம் எஸ் சுலைமான் பண்ணினார், நான் பண்ணின ஊர் ஊரா போய் பண்ணின. இப்படி தௌஹீதுக்காக பாடுபட்ட எல்லா சகோதரர்களும் தௌஹீத் பிரச்சாரத்துக்கு ஒரு நாள் தேதி கொடுத்தால் தமுமுகவை பிரச்சாரம் செய்வதற்கு இன்னொரு நாள் தேதி கொடுத்து இந்த இயக்கத்தை நெஞ்சாங்க. ஒவ்வொரு பட்டி தொட்டியும் கொண்டு சென்று வளர்த்தார்கள். அப்ப இந்த இயக்கத்துக்கு இன்னும் சொல்றேன், அந்த தமுமுகவுடைய போராட்டம் அறிவிச்ச உடனே பணம் வேணுமே, ஃபர்ஸ்ட் பணம் வேணும்லங்க. நீங்க தமுமுகன்னு ஒண்ணு தெரிஞ்சாதான் நீங்க காசு கொடுப்பீங்க. இப்ப கொடுப்பீங்க, அன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு வாரத்துல எவன் காசு தருவான்? அப்ப போஸ்டர் அடிக்க கேட்டா கிறுக்கு போல என்னடா தமுமுக ஆனானப்பட்ட முஸ்லீம் லீக் சும்மா இருக்கு, நீங்க என்னடான்னு கேட்பாங்களா இல்லையா? அப்ப முஸ்லீம் லீக் தேசிய லீக் தான் மக்களுக்கு தெரியும், இது யாருக்கும் தெரியாது. 10 பைசா கலெக்ஷன் பண்ண முடியல, போஸ்டரு காசு இல்ல, நோட்டீஸ் காசு இல்ல, தட்டி போர்டு எடுக்கிற காசு இல்ல, கொடிக்கு காசு இல்ல, இதை வந்து மக்கள்கிட்ட விளம்பரம் போன் பண்ணி எல்லா இடத்துக்கும் சொல்றது காசு இல்ல, சில சகோதரர்களை சுற்றுப்பயணத்துக்கு அனுப்பணுமே, அதுக்கு பணம் வேணும், இந்த பேரணி நடத்துறாங்க, எவ்வளவு வேலைகள் இருக்கிறது, பேனர் வேணும், இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தொகை தேவைப்படுது, காசு இல்ல. யார் காசு தந்தா? சுன்ன ஜமாத்தா, ஜமாத் உலமாவா, தரிகாக்காரங்களா? இப்ப யாரு வேணும்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு போனாங்க அவங்களா? மூன்றே மூன்று சகோதரர்கள் இதற்கான அத்தனை நிதியையும் ஒரு ஆண்டு காலம் ஏற்றுக்கொண்டவர்கள் யாரு? மூணே மூணு சகோதரருடைய பணம் தான். பின்னாடி வேண்டுமா நீங்களும் அள்ளி எல்லாம் கொடுத்திருப்பீங்க. ஆரம்பத்தில் அந்த முதல் போராட்டம் நடத்துகிற காலத்திலிருந்து ஒரு ஆண்டு காலம் வரைக்கும் அதனுடைய வாடகை, அந்த அலுவலகத்துக்கு வாடகை, கரண்ட் பில்லு, அதுக்குரிய ஊழியர்களுக்கான சம்பளம், இந்த மாதிரி போராட்டங்களுக்கான செலவு அத்தனையும் 3 பேர் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த 3ல ஒரு ஆள் யாரு? பி அன்வர் பாஷா.
அன்வர் பாஷா என்பவர் இன்னைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய மாநில பொருளாளராக இருக்கிறார். அன்வர் பாஷா அவர்கள் எதனால கொடுத்தாரு? அவர் 80லிருந்து தௌஹீத்வாதி, பெரிய தொழிலதிபர். அன்னைக்கு அள்ளி அள்ளி கொடுத்ததனால் இன்னைக்கு வந்து அவருடைய நிலைமை ரொம்ப கீழே இருக்கிறது பொருளாதாரத்தில். அன்னைக்கு அள்ளி அள்ளி அந்த அளவு கொடுத்தார். கணக்கு வழக்கு 50,000 இருந்தாங்க, 1 லட்சம் இருந்தாங்க, 10,000 இருந்தாங்க, எந்த கணக்கும் பார்க்க மாட்டார். எதுக்காக கொடுத்தாரு? எதுக்காக கொடுத்தார்? தௌஹீது கொடுத்தாரு. எல்லாம் தௌஹீது ஆட்களுடைய இயக்கம் இது, தௌஹீதுக்கு சப்போர்ட்டா இருக்கிற இயக்கம், மற்றவங்களுக்கு போராடுவோம், இது தௌஹீது பேஸ்ல நிற்கும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த அன்வர் பாஷா இங்க இருக்கிறார். தௌஹீத் ஜமாத்லாம் இன்னைக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னொருவர் அள்ளி கொடுத்தவர் யாரு? சகோதரர் ஜின்னா, துபாயில இன்னைக்கு மொபைல் போன் கடை வச்சிருக்கிறார். அவர் என்ன செஞ்சாரு? அவர் கேட்கும் போதெல்லாம் போஸ்டர் எத்தனை போஸ்டர்? 50,000 போஸ்டர். எவ்வளவு ரூபா? 1 லட்சம் ரூபா இருந்தாங்க. இப்படி மனுஷன். அவர் எங்க இருக்காரு இப்ப? இன்றைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தில் இருக்கிறார் அவர். மூணாவது ஆள் யாரு? GM ஷேக், காயல்படத்தில் சேர்ந்த LM ஷேக். அவர் தான் நம்ம முஸ்லீம் மீடியா ட்ரஸ்டினுடைய பொருளாளராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நம்ம கூட இருந்து கொண்டிருக்கிறார் வைங்களேன். இந்த மூணே மூணு சகோதரர்களுடைய பணம் தான், அத்தனை தௌஹீத்வாதிகளுடைய உழைப்பு தான் தமுக துவக்கம்.